மீண்டும் ஒரு காணொலியாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க உதவி வந்து செய்ய சொல்லி. நாங்கள் இப்போ வந்து batticaloaவில் அம்சஹலி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அவரை போய் பார்த்து அவருக்கு என்ன உதவி வேணும் என்று கேட்டால் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். வாங்க அவரை போய் பார்ப்போம். இப்போ உங்களோட பேர் என்ன உங்கள்?
ரெண்டு பேர் ஜமேந்திரன்.
ஓகே, எங்கே வேலை செய்கிறீங்க?
மாநகர சேவை.
இப்போ மாநகர சபை. இப்போ என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உடம்பு இப்போ எனக்கு ஒன்றும் செய்யலாத நிலைமையில் இருக்குது.
என்ன காரணம்?
சிறுநீரக பிரச்சனை.
சிறுநீரக பிரச்சனை. உங்களை இப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ் அவங்க?
ரெண்டு சிறுநீரகம் ஃபுல்லாக பழுதாக போயிட்டு அது மாற்றம் செய்யணும்.
ஆ. ஆ.
இப்போ டயாலிசிஸ் பண்ணி கொண்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ இப்போ அதனால் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறதில்ல?
போய் இப்போ யாரையாவது ஒரு ஆள் ஏற்றி போய் சைனை பண்ணி மட்டும் மாறும்.
ஆ ஆ ஆ ஆ சம்பளம் தராங்களா? ஆ. அடுத்து உங்களுக்கு தார சம்பளம் வந்து உங்களுக்கு என்னத்துக்கு உதவுது? அவங்க தார சம்பளம் மருந்து செலவுகளுக்கு
மருந்து காணாவே இல்லை.
காணாது. அவங்கள உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் வாரத்துக்கு வேறையாக போகும் போல். ஆனால் எவ்வளோ ஒரு நாளைக்கு முடியும் ஆட்டோவில் போய் வாரத்துக்கு ஹாஸ்பிட்டலில்?
போக்குவரத்து 2000 ரூபா.
என்ன தான் முடியுது. ஆனால் ஒவ்வொரு நாளுமா போகிறீங்க இல்லாட்டி கிழமையில் எத்தனை நாளைக்கு போய் வாரீங்க?
கிழமையில் ரெண்டு பேரும் போகிற இடையில கூப்பிட்டாலும்
ஹாஸ்பிட்டலும் போகிற. இப்போ போய் நீங்கள் டெய்லி செக் பண்ணி கொண்டு வரால இப்போ என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ் அவங்க உங்களுக்கு?
அது இப்போ தற்காலிகமாக தான் செஞ்சு கொண்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
சிறுநீரை வச்சா தான் சரியாகும்.
ஐயா, அதுக்கு என்ன செலவாகும்னு சொல்லியிருப்பாங்கண்ணா. ஓகே. அடுத்து வந்து இப்போ இந்த உங்களோட வீட்டை யார் இருக்கிறீங்க? எத்தனை பிள்ளைகள்?
புள்ள உண்டு நானும்.
ஆஹா. இப்போ மகள் என்ன படிக்காங்களா? எத்தனை ஆண்டு படிக்காங்க?
இப்போ இந்த முறை 8ஆம் ஆண்டு முடியுதா
முடியுது என்ன? ஓகே. அவங்களோட படிப்பு செலவெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பிரச்சனை.
இப்போ வீட்டில் நாங்கள் உங்களோட சாப்பாட்டு செலவுகள் எல்லாம் எப்படி போய்
எல்லாம் தர சம்பளத்துக்கு.
சார சம்பளம் அப்போ அதிலேயே கொண்டு போய் உங்களால் வந்து உங்களோட மருந்து செலவுக்கெல்லாம் கடையில் தான் வாங்க வேண்டியிருக்கு. ஒரு மருந்து வாங்குறதா எவ்வளோ முடியுது?
மருந்து வாங்குறேன்டா எப்படியும் ஒரு கிழமை 2 கிழமைக்கு அது 5000 6000 போகும்.
5000 6000 ரூபா போகுது. அப்போ இப்படி ஒரு சிக்கலில் இருக்குது. அப்போ உங்களுக்கு அந்த மருந்து வந்து ஹாஸ்பிட்டலாலேயும் தரல,
ஹாஸ்பிட்டலில் எல்லாம் தர மாட்டாங்க.
எல்லாம் தர மாட்டாங்கண்ணா. சரி சரி. இப்போ நாங்கள் வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன நாங்கள் செய்ய என்ன என்ன உங்கள்கிட்ட வந்து என்னத்தை எதிர்பார்க்குறீங்க உதவியை?
உங்களுக்கு நாங்கள் மாதாந்த உணவு சாமான் வாங்கி தரோம்மா, எல்லாத்தையும் உங்களை போக்குவரத்து மருந்து செலவுகளுக்கு காசியல் தந்து நாங்கள் உதவி செய்வோம்.
போக்குவரத்து மருந்து செலவுக்கு வந்தால்
மருந்து செலவுகளுக்கு போகுது. ஏன்னா அதுக்கு தான் கூட போகுது.
அதுக்கு தான் கூட போகும்.
இப்போ எங்களுக்கு இந்த சிறுநீரக பிரச்சனை வந்து இப்போ எத்தனை மாத காலமாக இருக்குது?
மாத காலம் இல்லை, வருஷமாக.
ஒரு வருஷமாகுது என்ன? இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் போய் வந்ததுக்கு ஒரு மாற்றம் இல்லை, அதே நார்மலில் தான் இருக்குது.
அதே தான்
எங்கே போகிற நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்
ஜென்ரலுக்குண்ணா. ம். அங்கே காத்தாங்குடிக்கும் போகிறனுங்களாமாண்ணா?
காத்தான்குடி இப்போ இங்கே மாற்றிட்டாங்க. கஷ்டம் எனக்கு போய் வரேன்.
கஷ்டமாண்ணா. அதுக்கு சரியான அதுக்கு எவ்வளோ எடுக்காங்க அதுக்கு?
அங்கே 2000 எடுப்போம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு
இங்கே போய் வரதுக்கு 2000, இங்கே அங்கே போகிறதுக்கு 2000,
ஆ 2000 அண்ணா. ஆஹா, 2000 தான் முடியுது.
வாரத்துக்கு 2000, போகிறதுக்கு 2000, இங்கே போய் வரதுக்கு 2000.
2000 அண்ணா. சரியான கடுமையில் போகுது. அடுத்த உங்கள் கிளினிக் இப்போதைக்கு இந்த கொப்பியை பார்த்தா தெரிஞ்சிருக்கு.
இது டயாலிசிஸ் பண்ணுறது, இது டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு இதுதான் கிளினிக்.
ஆ ஆ இதான் கிளினிக் ஏன்னா இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அவருக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கிறதால அவருக்கு வந்து செப்பன குழி இந்த கொப்பி கொடுத்துருக்காங்க. இவர் ஒவ்வொரு நாளும் போய் அதை செக் பண்ணிட்டு வந்து அவர் வாராரு. அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் வாரத்துக்கு மட்டுமே இங்கே வந்து காத்தாங்குடிக்கு போய் வாரத்துக்கு 4000 ரூபாய்க்கு தான் முடியுதாம் ஆட்டோவுக்கு. அதே விட இங்கே வந்து சொன்னால் 2000 ரூபா வேணுமா, அப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. அடுத்து வந்து அவருக்கு இந்த ஒவ்வொரு மாதமும் கிளினிக் போட்டு கொடுத்துருக்காங்க. அவர் போய் இப்படியே போய் போய் வார இந்த கிளினிக்கு. இப்போ உங்களுக்கு அடுத்தது வந்து கிளினிக் போய் வாரீங்க. அடுத்து நாங்கள் வேறு என்ன செய்வோம் உங்களுக்கு? சாப்பாடு இதுகளெல்லாம் உங்களோட சிறுநீரகத்துக்குரிய சாப்பாடு என்னென்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க?
எல்லாம் சாப்பிட இயலாது.
எல்லாம் சாப்பிடலாம். என்னென்ன சாப்பாடு சாப்பிடலாம் சொல்லுங்க.
மீன் சாப்பிடலாம்.
ஆ
அது ஒரு தரம் தான் சோறு சாப்பிடணும், மதியம் மட்டும்.
ஆ மதியம் மட்டும்தான் சாப்பிடணும். அப்போ இரவையில்
இரவையில் தான் சொப்டான சாப்பாடு சாப்பிடணும்.
அப்படி இருந்தா
அப்படி என்றால் இந்த வடையெல்லாம் அது இது அப்படி தான் சாப்பிடணும்.
வடைகள் அது எல்லாம் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பாடு கடும் மிதிதான் என்ன? இப்போ
சாப்பாடு தண்ணி
தண்ணியெல்லாம் மிச்சம் கடும் துப்புரவாக இருக்கும் போல. ஏன்னா
அரை லிட்டர்
ஒரு நாளுக்கா அதுக்கு மேலே குடித்தா சிக்கல் என்ன?
ஒரு நாளைக்கு.
சரி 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 சரி. அப்போ இப்போ என்ன சிவப்பு சோறா வெள்ளை சோறா சாப்பிடுவ?
சோறு வெள்ளை தான் சாப்பிடும்.
சோறு வெள்ளை சாப்பிடுவ தேவையில்லைன்னுட்டாங்க.
சிவப்பு அது தேவையில்லைன்னு தான்.
ஆனால்
இந்த கிட்னி ரெண்டு பழதாக போயிடுச்சு, இனி ஒன்றும் செய்யலை.
ஒன்றும் செய்யலை. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இப்போ ஆஃபீஸுக்கு போய் டைம் வச்சுட்டு நீங்கள் வாரதா இல்லாட்டி அவங்க வந்து உங்கள்கிட்ட சைன் வாங்கிட்டு போகிறாங்களா?
இது நான் நம்ம ஆட்கள் யார் ஏதாவது ஏற்றி போவாங்க.
அப்படி ஏற்றி போகல கட்டத்தில் வந்தால் என்ன செய்வீங்க?
போயிடலாண்டா போயிடலாம், நிற்க தான் போகணும்.
அப்போ நின்றா உங்களுக்கு அங்கே சேலரி கட் பண்ணி போடு. ஏன்னா அப்படியும் பல பிரச்சனைகள் இருக்குது.
ஓ ம்.
இப்போ இவர் வந்து எம்சியில் வேலை செய்கிறார் இந்த அண்ணா வந்து. இவருக்கு என்னன்னு சொன்னால் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்குது. இவருக்கு வந்து மாதம் வந்து 30,000 ரூபா எம்சியால் கொடுக்குறாங்க. இவர் இப்போ போய் டைம் வைக்க போக இல்லாத கட்டத்தில் இருந்தால் இவரோட சேலரி வந்து வெட்டுப்படுகிறது. அப்போ இவர் எடுக்கிற சேலரி வந்து இவருக்கு வாகனத்தில் போக்குவரத்து செஞ்சு வாரத்துக்கு தான் இவருக்கு சரியாக இருக்குது. மருந்துக்கு மட்டுமே அவருக்கு ஒரு கிழமைக்கு 5000 ரூபாய்க்கு தான் வேணுமாம் ஐயாவுக்கு. அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு சப்போர்ட் வந்து பண்ணுங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஏதாவது உதவிகள் வந்து செய்கிறதுக்கு வாங்க. அவர் கேட்குற உதவி வந்து என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து காசு ஏன் வேணும் ஏன்னு சொன்னால் மருந்துக்கு ஒரு கிழமைக்கு 5000 ரூபா போகுதுன்னு சொல்வார். அதே போல் ஆட்டோக்கும் காசு போகுதாம். இப்போ சில வேளையில் ஆட்கள் நின்றால் மட்டும் ஏற்றி கொண்டு விடுவாங்களாம். ஆனால் அதிகம் எந்த நாளும் இல்லைன்னு இப்போ சொல்லியிருக்கார். ஆனால் ஐயா அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ள இந்த இதுக்கு ஒரு உங்களால் எந்த அளவு இவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
ம்.
அவங்க மகளும் வந்து படிக்கிறா. இப்போ படிக்கிறதுக்குரிய காசையும் அவர்கிட்ட இல்லை. அந்த அவர் எடுக்கிற அந்த 30,000 ரூபா சம்பளத்துக்குள்ள அவரோட மருந்து செலவுக்கும் வாகன செலவுக்கும் தான் போகுது. அப்போ இப்படி வந்து இருக்கிறால அவங்களோட மகளும் படிக்கவும் அதுக்கு உங்க எல்லாராலும் எந்த அளவு உதவி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா ஐயா?
வேறு என்ன, எனக்கு இப்போ கிட்னி வைக்கணும் முடிக்காங்க.
கிட்னி வைக்க மாதிரி
அதான் பிரச்சனை. கிட்னி எடுக்கிற கஷ்டமாக இருக்கு.
கிட்னி எடுக்க கஷ்டம் தான். அப்படி இருக்கனா காசு என்ன எவ்வளோ தான்?
ஓ, அது கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கிட்ட
ஒரு கோடி கிட்ட வரும்
ஒரு கிட்னிக்கு.
ஒரு கிட்னிக்கு. இப்போ நார்மலாக இப்போ வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு பேசாமல் தான் இருக்கிறீங்க, ஒன்றும் செஞ்சு இல்லை. இப்போ நார்மலாக கொஞ்சம் தூரம் தான் நடக்கலாம்.
ம்.
ஆனால் பெருசாக பாரங்கள் ஒன்றும் தூக்க இயலாது.
ஓ, பாரம் தூக்கக்கூடாது.
பாரம் தூக்கக்கூடாதுன்னு.
இது வச்சுக்காங்க.
ஆஹா, இது என்னது?
இதான் டைலாக் பண்ணுற போட்டு ஊசி.
இதுக்குள்ள டைவர்ட் பண்ணுறாங்க. சில காலாலையும் பண்ணுறாங்கண்ணா, காலுக்குள்ளால.
அது இந்த இதில் வைக்க முடியாத ஆட்களுக்கு காலு காலை பண்ணுறாங்க.
ஆஹா ஆஹா
காலுக்கு இந்த இது வைக்க மாட்டாங்க.
ஆஹா. எத்தனை நாளைக்கு இது?
இதில் மெஷின் இருக்கு. இந்த
எத்தனை நாளைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி செஞ்சவங்க?
இதான் இது வந்து இது வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு கிழமை எடுத்து.
ஒரு கிழமை என்ன? அந்த ஒரு கிழமை மட்டும் சாப்பாடு எல்லாம் நம்ம இது எப்படி
சாப்பாடெல்லாம் இந்த பழமையான இப்போ அவங்க சொன்ன மாதிரி.
சொன்ன மாதிரி தான். ஆனால் சாப்பாடெல்லாம் சரியான குறைவு போல சாப்பிடுறது எல்லாம். பாருங்க, அவருக்கு இப்படியான கடும் பிரச்சனைகள் இருக்கிறதால இவருக்கு ஒரு உதவி செய்யுமாறு உங்களை அந்த காணொலி ஊடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த அண்ணனை போய் பார்த்துருந்தோம். அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியராக இருந்திருக்கு. இப்போ அவருக்கு என்னன்னு சொன்னால் அவருக்கு மாதம் அந்த உதவி கேட்டிருந்தது. அவருக்கு உதவி செய்ய சொல்லி வேணும்னு சொன்னால் அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர செலவும் அங்கே பிள்ளையோட படிப்பு செலவையும் பற்றி அவர் கேட்டிருந்தார். அப்போ உங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து உங்களால் ஏழுமான அளவு நீங்கள் உதவி செஞ்சு அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அந்த படிக்கிற பிள்ளையும் இருக்குது, அவருக்கு மாதாந்த மருத்துவ செலவும் இருக்குது. ஒரு கிழமைக்கு அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஃபார்மசி செலவு மட்டும் 5000 ரூபா முடியுது. அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் எல்லாரும் உங்களோட ஒத்துழைப்பை பண்ணீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.